முக்கிய செய்திகள். அனைத்து கல்விக் கடனையும் ரத்து பண்ணுங்க. எஸ்சி எஸ்டி மக்களுக்கான கல்வி கடனை தமிழக அரசு ரத்து செய்தது குறித்து அண்ணாமலை கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் மொத்தம் 16 ரூபாய் 302 பைசா கோடி கல்வி கடன் நிலுவையில் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், 48.95 கோடி கடனை ரத்து செய்வதால் யாருக்கு பயன் என்று வினவியுள்ளார். திமுக தேர்தல் அறிக்கைகள் கூறியது போல அனைத்து கல்விக்கடனையும் ரத்து செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். 22 நாட்கள் பிரபாகரனுடன் இருந்தேன். LTLEN மறைந்த தலைவர் பிரபாகரனுடன் 23 நாட்கள் இருந்ததாக மதிமுக நிறுவனர் வைகோ தெரிவித்துள்ளார். சீமான் குறித்த தற்போதைய சர்ச்சைக்கு பதில் அளித்த அவர், புலிகளின் தியாகத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் சிலர் பேசுவது தமிழ் இனத்திற்கு செய்யும் அநீதி என்றார். மேலும் திராவிடத்தை ஒழிப்பதாக சில புல்லுருவிகள் பேசி வருவதாகவும் மறைமுகமாக சாடினார். சடலங்களை ஆற்றில் எறிந்தனர் ஜெயா பச்சன். கும்பமேளா கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்கள் ஆற்றில் வீசப்பட்டதாக ஜெயா பக்தன் எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். கும்பமேளாவிற்கு வரும் சாதாரண மக்களுக்கு எந்த ஒரு வசதிகளையும் மாநில அரசு செய்யவில்லை என்றும் அரசின் அஜாக்கிரதையால் மக்கள் கடும் இன்னல்களுக்கு விமர்சித்துள்ளார். உத்தரப்பிரதேச கூறுவதைப் போன்று கோடிக்கணக்கான பக்தர்கள் கும்பமேளாவுக்கு வரவில்லை என்றும் தெரிவித்தார். விடாமுயற்சி வெளியாக தயார். அஜித்குமார் நடிப்பில் உருவாகியிருக்கும் விடாமுயற்சி திரைப்படம் வரும் 6ஆம் தேதி திரைக்கு வருகிறது. இந்த நிலையில் தயாரிப்பு பணிகள் அனைத்தும் நிறைவு செய்யப்பட்டு விட்டதாக படக்குழு தற்போது அறிவித்துள்ளது. இசை கோர்ப்பு பணிகளை தான் படத்தில் இறுதியாக செய்வார்கள். அந்த வகையில் அனிருத்தும் இயக்குனர் மகிழ் திருமேனியும் இருக்கும் போட்டோ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. அஜித் ரசிகர்களே ரெடியா?